நானே நன்னா ஏய் தன்னானே நானே நானே நன்னா.
டேய் செய்ய தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அடே செய்ய சேலத்து கவுண்டச்சி அரங்கேற்ற இங்கே இங்கேயும் நடக்குதுங்க. இந்த கொல்லம்பட்டி புதூரில் நடக்குதுங்க.
செய்ய தன்னானே நானே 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 நன்னா.
அடே
தன்னானே நானே நானே நன்னா.
செய்ய சிவத காமசுந்தர இலாசநாதரோட அருளாலே நடக்குதுங்க. இந்த மண்ணிலே சிறப்பாக நடக்குதுங்க.
செய்ய தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
படு தண்டபாடி என்னும் கொண்டோடும் கவனிகள் அங்கமெல்லாம் மாட்டமே, என்பாளர்கள் கொண்டு விளையாட்டமே.
செய்ய தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அட சண்முக நதியோரம் சரவண வைகையில் உன்முகம் தெரியுதையா, ஐயா முருகையா உள்ளமும் குளிருதையா.
செய்ய தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அடே அட கொல்லம்பட்டி புதூரில் காராள கவுண்டச்சி கலாச்சார ஆட்டமுங்க இங்க சிறப்பாக அரங்கேற்ற நடக்குதுங்க.
செய்ய தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே தகதிதோம் தீதிதோம் தாதா தைய தையத்தோம் தை.
அலே தாந்தாய் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானண்ணா. தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
கல்வோடு கூடியிருக்கும் கூட்டத்தையும் பாரு, கொங்கினத்தின் வாசனையை இங்கு வந்து வாரு.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானண்ணா. தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
எட்டு திசை கூடியிருக்கும் கூட்டத்தையும் பாரு, பத்த கோடி மக்களை இங்கு வந்து வாரு.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானண்ணா. தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
முல்லை திருவாச்சி செம்பகமகேலே என் இனத்தில் மக்களை இங்கு வந்து வாரு.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானண்ணா.
தானானே நானே நன்னே நானே நன்னே நானே.
எருமையில் எருவிலை யாரு முகம் ஒன்று, செருடன் நானும் மொழி வசுமுகம் ஒன்று.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானனாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானனாம்.
குறும்பாடி குருவினை நிற்க முகம் ஒன்று, குண்டொரு வீவல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானனாம் தானானே நானே நன்னே நானே.
தாந்தாய்.
தகதிகிதோம் திகிதிகிதோம் தாதா தைய தையத்தோம் தை.
King Namakkal 24x7, மண்ணின் மனசாட்சி.